நற்பவி. எல்லாம் எப்படி இருக்கீங்க? சௌக்கியமாக இருக்கீங்களா? ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக. சுந்தரானந்தர் நமோ நமக. என் தாய் தந்தைக்கு நன்றி, என் குருமார்களுக்கு நன்றி, என் ஆன்மாவிற்கு நன்றி, என் மனதிற்கு நன்றி. இறை ஞானம், உடல் ஆரோக்கியம், மன நிம்மதி, நீண்ட ஆயுள், சகல ஐஸ்வர்யங்கள், நல்லொழுக்கம் தந்து வாழ வைத்து கொண்டிருக்கும் பிரபஞ்சத்திற்கு நன்றி, நன்றி, நன்றி. இன்றைக்கி முக்கியமான ஒரு விஷயம், ரொம்ப அவசியமான ஒரு விஷயம், அவசரமான விஷயம். ஏன்னா இன்றைக்கி தேதி வந்து இப்போ இன்றைக்கி 28ஆம் தேதி ஆச்சு ஜனவரி. வர 29ஆம் தேதி நாளை கார்த்தால ஒரு சிறப்பான நாள், அமாவாசை. அதில் என்ன சிறப்பு, எப்பவும் வர்றது தானே அப்படின்னா, இந்த வாட்டி வர அமாவாசையில் என்ன நட்சத்திரம் வருது தெரியுமா? அபிஜித் நட்சத்திரம் வருது. அபிஜித் நட்சத்திரம் எல்லாருக்குமே தெரியும். இப்போது 28வது நட்சத்திரம், சூட்சமமான நட்சத்திரம். இது சாஸ்திர பிரகாரம் பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரம் ரொம்ப ஒரு பவர்ஃபுல். அது ரிஷிகளோட ஒரு நட்சத்திரம். அது தப்பாக நம்ம யூஸ் பண்ணிடுவோம், மக்கள்கிட்ட போனால் தவறாக போயிடும் அப்படிங்கிறதுனால அதை சூட்சமமாக அதை உணர்ந்து அதற்கு ப்ரே பண்ணி நல்ல விஷயங்களை யோசிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த நட்சத்திரம் வேலை செய்யும். அதனால் உங்களுக்கு பழைய கதைகள்லாம் பார்த்திங்கன்னா, கிருஷ்ணர் வந்து அந்த நட்சத்திரம் போய் மக்கள்கிட்ட தவறாக சேர்ந்துடக்கூடாது அந்த நட்சத்திரம், அது பெரிய கதையெல்லாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதை மறைச்சிட்டாரு மயில் தொகையில் அப்படிங்கிற விஷயம்லாம் நிறைய சொல்லுவாங்க. சரி, இந்த நட்சத்திரம் நாளைக்கு சிறப்பாக வருது. நம்ம டெய்லியும் தான் அபிஜித் முகூர்த்தம் பார்த்துட்டு இருக்கோமே. அபிஜித் முகூர்த்தம் வேறு, நட்சத்திரம் வேறு. அபிஜித் முகூர்த்தம் அப்படின்னா பகல், அதாவது சூரிய உதயத்துலேருந்து சூரிய அஸ்தமனம் ஆகிற வரைக்கும் இருக்கிற நேரத்தில் நடு பகுதி எது, கரெக்டாக அதை பிரிக்கணும். பகலை ரெண்டாக பிரிக்கும் போது வர அந்த உச்சி காலம் தான் வந்து அபிஜித் முகூர்த்தம். அதுலேருந்து 24 நிமிஷம் முன்னாடி, 24 நிமிஷம் பின்னாடி அதோட எஃபெக்ட் இருக்கும். 48 நிமிஷம் ஒரு முகூர்த்தம், அதில் அதை எஃபெக்ட் பண்ணும். அந்த நேரத்தில் நம்ம நல்ல விஷயங்களை ப்ரே பண்ணிக்கலாம், நல்ல விஷயங்களை ஆரம்பித்து எல்லாம் செஞ்சால் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா எந்த விதமான தோஷமும் அதுக்கு கிடையாது. அஷ்டமி, நவமி, அமாவாசை, கரி நாள், இந்த மாதிரி பிரதமை, இப்படிலாம் நம்ம நிறைய விஷயம் சொல்லுவோம் இல்லையா? ராகுகாலம், யமகண்டம், அது எதுவுமே அது கிடையாது. அந்த அபிஜித் முகூர்த்தம் அவ்வளோ பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். நல்ல விஷயங்களை மட்டும் திங்க் பண்ணி நம்ம புதுமையாக ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்னா இந்த அபிஜித் நட்சத்திரங்கிறது அதை விட மிக சிறப்பான ஒரு விஷயம். இது எங்கே இருக்குது அபிஜித் நட்சத்திரம்? நான் முன்னாடியே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நான் உத்திராடம் 4ஆம் பாதம், திருவோணம் 1ஆம் பாதத்துக்கு நடுவில் இருக்குது. ஜஸ்ட்டு 24 மினிட்ஸ் தான் அது இருக்கும். 24 to 26 minutes, 24 மினிட்ஸ்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாழிகை தான் அது இருக்கும்.
அந்த நேரத்தில் நம்ம ஒரு விஷயத்தை ப்ரே பண்ணி, நம்ம ஒரு விஷயத்தில் பிரபஞ்சத்தோடு நம்ம கனெக்ட் ஆகி பிரபஞ்சத்துக்கிட்ட ஒரு நல்ல விஷயத்தை நம்ம நினச்சிண்டாலே அது நல்லபடியாக நமக்கு போய் அமையும். அதுவும் நாளைக்கு அமாவாசை அப்படிங்கும்போது நியூ மூன் டே, புதுமையாக ஒரு விஷயம் பிறக்க வருது. அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா இந்த 365 நாட்கள்லாம் அதெல்லாம் கிடையாது. நம்ம காலத்தில், நம்ம தமிழர்கள் அந்த காலத்தில் வச்சது 27 நாள் தான் மாதம். கரெக்டாக 13 நாள், அப்புறம் அமாவாசை வரும், 13 நாள், அப்புறம் பௌர்ணமி வரும், திரும்ப 13 நாள் அமாவாசை, 13 நாள் பௌர்ணமி, இப்படி தான் ரொட்டேட் ஆகிட்டு இருந்தது. அதுதான். அதுக்கப்புறம் காலங்கள் மாறி அது மாதிரி நம்ம தான் யார் பேச்சையும் கேட்போமே, அதனால் மாறி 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 அப்புறம் இங்கிலீஷ் டேட்டை கொண்டு வந்து 30 நாள் 31 நாள். யாருக்காவது தமிழ் நட்சத்திரம் என்ன பிறந்தோன்னு தெரியுமா, எந்த மாதத்தில் பிறந்தோன்னு தெரியுமா, இதெல்லாம் கற்று வச்சுக்கோங்க. நம்ம எந்த மாதத்தில் பிறந்தோம், எந்த தேதியில் பிறந்தோம், எந்த திதியில் எந்த நட்சத்திரம் மட்டும் நம்ம கேட்டு வச்சுட்டோம். என்ன திதி, அதே மாதிரி என்ன மாதம், தமிழ் மாதம் எது, எந்த தமிழ் தேதி, இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப அவசியம். இனிமேல் என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் தான் கோயிலுக்கு நாங்கள் போய் அர்ச்சனைக்கெல்லாம் போனால் இந்தியா அப்படின்னு சொல்லுவான். இந்தியாவுக்கு அர்ச்சனை பண்ணுங்கன்னுவான். ஏன்னா அதுக்கும் ஜாதகம் இருக்குது, அதுக்கு அர்ச்சனை பண்ணுங்கன்னுவான். எல்லாம் சிரிப்பாங்க, எதுக்கு சிரிக்கிறீங்க, பண்ணுங்க, நம்ம நாட்டுக்கும் நம்ம வந்து ஒரு நல்ல விஷயத்தை திங்க் பண்ணணும்னு சொல்லுவோம். அந்த மாதிரி எண்ணங்கள் நமக்கு வரணும். ஸோ இந்த அபிஜித் நட்சத்திரம் நாளைக்கு வர்றது வந்து மிக சிறப்பாக நீங்கள் எல்லோரும் யூஸ் பண்ண எழுதி வச்சுக்கோங்க. இப்போ குழந்தைங்களுக்கெல்லாம் எக்ஸாம்ஸ் வரப்போகிறது. இன்னும் ஒரு மாதம் 2 மாதத்தில் நிறைய பேர் வந்து ஆனுவல் எக்ஸாம்ஸ் வருது, உங்களுக்கு பப்ளிக் எக்ஸாம்ஸ் வருது. ஸோ நீங்கள் எல்லாமே குழந்தைங்கள ப்ரே பண்ண வைங்க. இந்த அபிஜித் நட்சத்திரம் நாளைக்கு எத்தனை மணிக்கு வருதுன்னா மார்னிங் 8 மணிலேருந்து 8 மணி 8 நிமிஷத்துலேருந்து 8 மணி 32 நிமிஷம், 8 மணி 8 நிமிஷத்துலேருந்து 8 மணி 32 நிமிஷம், அதான் மொத்தம் 24 நிமிஷம் இது வரும். அந்த நேரத்தில் விளக்கேற்றி வைங்க. நெய் விளக்கோ இல்லை எண்ணெய் விளக்கோ, என்ன விளக்கோ வேணால் ஏற்றி வச்சுக்கோங்க. ஏற்றி வச்சுண்டு கிழக்கையோ இல்லை வடக்கையோ பார்த்து உட்காந்து மனதார என்னவோ அதை ப்ரே பண்ணணும். எல்லா மாதமும் இது வரும், நம்ம ப்ரே பண்ணணும். அதாவது குறைஞ்சது ஒரு 3 மாதமாவது தொடர்ந்து இதை நம்ம ப்ரே பண்ணணும். டெய்லி நம்ம வந்து ப்ரேயரில் வந்து ஐயோ நேற்றுக்கு இதை வேண்டிக்க மறந்துட்டோம் அப்படின்னு ஒன்று ஆட் பண்ணக்கூடாது. ஐயோ இதுதான் முடிஞ்சு போச்சு, இதை ப்ரே பண்ணிட்டோம், இது சரியாயிடுச்சு, இனிமேல் நடக்க போகிறது அப்படின்லாம். ப்ரேயர்னால் ஒரே மாதிரி ப்ரேயர் இருந்தால் தான் அது பலம். இனிமேல் நான் சொல்லியிருக்கேன், ஒரு விஷயம் உடம்பு நம்ம ஆராஸ் நம்ம ஆன்மா ஏற்றணும்னா நம்ம குறைஞ்சது 21 நாள் அதை பழகணும். அப்போ தான் அதை கனெக்ட் ஆகும் யூனிவர்ஸோட. சும்மா ப்ரேயரை மாற்றின்னு இருக்கக்கூடாது. ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, இதுதான் ப்ரேயர், இதுதான் நம்மளோட வேண்டுதல் அப்படிங்கிறத வச்சுட்டு அதை மட்டும் ப்ரே பண்ணுங்கள். கண்டினியூவாக ப்ரே பண்ணுங்கள், நிச்சயமாக நடக்கும்.
அதனால தான் அந்த நற்பவி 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 சொல்லுங்கன்னா ப்ரேயர் எதுன்னு தெரியல, அதை பண்ண தெரியல, மறந்துச்சு, இதை பண்ணலாமா, இது 10,000 பிரச்சனை நமக்கு இருக்குது. எதை போய் நம்ம முதல்ல வேண்டுறது? நமக்கு முதல்ல எது வேணுமோ அதை வேணுமா, இல்லை இதுவும் எனக்கு வேணும், இதுவும் வேணும், என்ன பண்ணுறது? குழப்பமே இல்லை. நற்பவி நற்பவி நற்பவி, எல்லாம் நலமே, ஆல் is well. நான் எல்லா விஷயத்துலையும் சந்தோஷமாக இருக்கேன், பிரபஞ்சத்துக்கு நன்றின்னு சொல்லுங்களேன், எல்லா நல்ல விஷயத்தையும் செஞ்சிடும். அதனால் குழந்தைகளுக்கெல்லாம் நாளைக்கு எழுந்து ப்ரே பண்ண சொல்லுங்கள், பாசிட்டிவாக thanks சொல்ல சொல்லுங்கள். நான் நல்லபடியாக எக்ஸாம் எழுதிட்டேன், நல்லபடியாக எனக்கு மார்க்ஸ் வர வச்சு நம்ம நல்லபடியாக ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ண வச்சதுக்கு நன்றி, எனக்கு இந்த வேலை கிடச்சதுக்கு நன்றி, எனக்கு இந்த காலேஜில் சீட்டு கிடச்சதுக்கு நன்றி, என் உடம்பு பூரணமாக குணமானதுக்கு நன்றி, என் பொண்ணு பையனுக்கு நல்ல வரன் கிடச்சதுக்கு நன்றி, எனக்கு இந்த ஃபாரின் வாய்ப்பெல்லாம் கிடச்சதுக்கு நன்றி, நான் எதிர்பார்த்த வேலை எனக்கு கிடச்சதற்கு நன்றி. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது இல்லையா நம்ம வாழ்க்கையில். எதிர்பார்த்த பணம் வந்ததுக்கு நன்றி, என் கடன் அடைஞ்சதுக்கு நன்றி, எல்லாத்துக்குமே thanks சொல்லுங்கள். சிறப்பான நாள் நாளைக்கு, இதை தவற விடாதீங்க. கண்டிப்பாக நாளை காத்தால 8:08 8:32 அபிஜித் நட்சத்திரம், உத்திராடம் 4ஆம் பாதம் திருவோணம் 1ஆம் பாதத்துக்கு நடுவில் 24 மினிட்ஸ், ஒரே ஒரு நாழிகை மட்டும்தான் அந்த நட்சத்திரம் இருக்கும். அந்த நேரத்தை நல்லபடியாக பயன்படுத்தி நம்ம நல்ல விஷயங்களை நம்ம திங்க் பண்ணோம். எல்லாருக்கும் இதை பாஸ் பண்ணுங்க, இந்த வீடியோ எல்லாருக்கும் பாஸ் பண்ணுங்க, எல்லாருக்கும் போய் சேரணும். ஸோ இதெல்லாம் வந்து கேளக்கிய சித்தருக்கு நம்ம ரொம்ப thanks சொல்லணும். கேளக்கிய சித்தருங்கிற ஒரு சித்தருக்கு நம்ம அறிமுகமாகி தான் இவ்வளோ பேர் சேர்ந்து இப்போ அபிஜித் முகூர்த்தத்தை நிறைய பேர் இப்போ பேசுறதுக்கு காரணம் நம்ம கேளக்கிய சித்தரோட நம்மளோட தொடர்பு ஏற்பட்ட காரணம் தான். இப்போ நிறைய பேர் என்னோடய குரூப்லேயே நிறைய பேர் கேளக்கிய சித்தரை பற்றி எதுவும் சொல்லலேன்னு குரூப் போட்டு போகிறேன்னாங்க. தாராளமாக போய்க்கோங்க. டெய்லியும் கேளக்கிய சித்தரை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்க வேண்டியதில்லை. அவர் சூட்சமமாக நமக்கு யாருன்னு ப்ரூவ் பண்ணிட்டாரு. மற்ற விஷயங்கள் அந்தந்த நேரத்தில் அவர் வந்து யாருன்னு அடையாளம் காட்ட போகிறார். அவ்வளோதான். நம்பிக்கையோடு நம்ம இருப்போம். எல்லா சித்தரையும் இப்போ மற்ற சித்தர்லாம் நம்ம அந்த மாதிரி யோசிச்சோமா? இப்போ என் புலிப்பாணி சித்தர் போகர் அவர் டெய்லி வந்து எனக்கு ஏன் சூட்சமமாக வரலன்னு கேட்குறோமா? கிடையாது. ஏன்னா அவர் நம்ம காலத்தில் வாழாதனால. இப்போ இவர் நம்ம காலத்தில் வாழ்ந்து இப்போ ஒரு அறிமுகம் ஆனதுனால நம்ம 1008 கேள்வி, 1008 குழப்பம், டவுட்ஸு, அதே மாதிரி சும்மா கதை கட்டி விடுறது, அவர் இங்கே பிறந்தார், அவர் பிறந்தார், அது பண்ணார், இது பண்ணார், எனக்கு இது நடந்தது, அது நடந்தது, காக்கா உட்கார பனங்க விழுந்த கதை மாதிரி அப்படியெல்லாம் கிடையாது. நம்பிக்கையோடு இருங்க. அவருக்கு தெரியும் யார் யாருக்கு என்னென்ன எப்படி பண்ணணும்னு சித்தர்களுக்கு தெரியாததா? அதனால் அதை நீங்கள் மனசில் வச்சுக்கணும். குறிப்பாக இதுவா அதுவா அதுவான்னு இந்த கேள்வி டவுட்ஃபுல்லாக இருக்கிறதுனால தான் நம்ம என்ன வாழ்க்கையில் முன்னுக்கே வராமல் இருக்கோம். நம்ம ஹிந்து கல்ச்சரில் இது ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. இப்போ கிறிஸ்டியன்ஸும் முஸ்லீம்ஸும் நம்பிக்கையாக பைபிள் படிக்கிறான், அவன் நம்பிக்கையாக குரான் படிக்கிறாங்க, அமைதியாக இருக்காங்க, எல்லாம் அவங்க பார்த்துப்பாங்கன்ட்டு. நம்ம அப்படி கிடையாது. குலதெய்வ கோயிலுக்கு போகலன்னா இந்த பிரச்சனை வருமோ, இந்த கோயிலுக்கு போகலன்னா இந்த பிரச்சனை, ஒன்று வேண்டின்னு அதை பண்ணலைன்னா இதுவோ, இது இப்போ போய் தேங்காய் உடைக்கும் போது தேங்காய் அழுகி போச்சு, அதுவோ கெட்டது போயிடுச்சுன்னு வச்சோம். தேங்காய் உடைக்கும் போது தேங்காய் அழுகிடுச்சுன்னா கெட்டது போயிடுச்சுன்னு அர்த்தம்.
ஐயோ கெட்டது தேங்காய் அழுகி போச்சு அவ்வளோதான் நம்ம கெட்ட டைம் அப்படின்னு கிடையவே கிடையாது. உடைக்கும் போது தேங்காய் உண்மையாகவே அழுகி இருந்தால் கெட்டது போயிடுச்சுன்றதை நமக்கு சிம்பாலிக்காக சொல்கிறாங்க. இதுதான் அர்த்தம். விளக்கேற்றிட்டு தான் அணைஞ்சு போச்சு, காற்று வந்தால் அணையதான். இதெல்லாம் ஒரு நேச்சரோடலாம் நீங்கள் ஒன்றும் பண்ணவே முடியாது. என்றைக்குமே பாசிட்டிவாக திங்க் பண்ண கற்றுக்கோங்க. இது நாளையிலேருந்து இந்த பழக்கத்தை கொண்டு வாங்க. நாளைக்கு கர்த்தால எழுந்து நல்லபடியாக குளிச்சுட்டு நெய் விளக்கோ இல்லை நல்லெண்ணெய் விளக்கோ ஏற்றி வச்சுக்கோங்க. வடக்கையோ, வடக்குன்னா நார்த்து, கிழக்கையோ ஈஸ்டையோ ஃபேஸ் பண்ணி உட்காந்துண்டு ஒரு 24 மினிட்ஸ் மனசார என்னோடய மியூசிக் இருந்தால் மியூசிக் கூட ப்ளே பண்ணிவிட்டு அது கூட நீங்கள் ப்ரே பண்ணுங்கள், தியானம் பண்ணுங்கள். எதை கேட்குறதுனே தெரியல, 1008 பிரச்சனை. நிம்மதியாக கண்ணை மூடி பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுங்கள். அவருக்கு தெரியும், பிரபஞ்சத்துக்கு தெரியும் நமக்கு எது தேவை, எது எதை பண்ண, நம்ம கனெக்ட் ஆகணும். அதற்கு சிறந்த நேரங்கள் தான் இது. இந்த முகூர்த்தம், நட்சத்திரங்கள், லக்னம் எல்லாமே நம்ம சொல்கிறோம் இல்லையா? அந்த கரெக்டான நேரத்தில் நம்ம போய் ஒரு விஷயத்தை கனெக்ட் ஆனால் 1008 வேலை கார்த்தால எழுந்ததுலேருந்து தூங்குற வரைக்கும் பல பிரச்சனை. ஒரு 24 மினிட்ஸ், ஒரே ஒரு நாழிகை, 60 நாழிகை சேர்ந்தால் ஒரு நாள், ஒரே ஒரு நாழிகை, ஜஸ்ட் 24 மினிட்ஸ். இதில் கான்சன்ட்ரேட் பண்ணி உட்காந்து thanks சொல்லுங்கள். குழந்தைகளுக்கு நிச்சயமாக நாளைக்கு நீங்கள் அதை பண்ண வைக்கணும். 8:08லேருந்து 8:32 வரைக்கும் இதை பண்ண வைங்க. ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அது வந்து மறக்கவே கூடாது. புரியுதா? ஸ்லோகம் சொல்லணும், மந்திரம் சொல்லணும், பக்தி பாட்டு போடணும், இதெல்லாம் ஒரு அவசியமே கிடையாது. இதெல்லாம் நம்மளாக டெவலப் பண்ணிக்கிட்டது தான். இருக்கிறதுலே பவர்ஃபுல் மியூசிக் எது தெரியுமா? சைலண்ட். சைலண்ட்டில் ஒரு சீனை காமிச்சாலே நமக்கு நேரங்கள்லாம் அழுக வரும். மியூசிக் போட்டால் தான் இல்லை, சைலண்ட்டாக காமிச்சாலே நம்ம கண்ணிலேருந்து தண்ணி வரும். சைலண்ட் மாதிரி ஒரு பவர்ஃபுல் இது கிடையாது. நம்ம 7 சக்கரங்கள் இருக்குது, 6 சக்கரங்கள் வரைக்கும் தான் நமக்கு மந்திரங்கள், நம்ம பீஜ மந்த்ராஸ் எல்லாம் இருக்குது. 7வது சக்கரம் அப்படின்னு போகும்போது அதுக்கு எதுவுமே கிடையாது. சைலண்ட், அமைதியாக இருக்கணும். மெடிடேஷன் அமைதியாக பிரபஞ்சத்தோட சவுண்ட் மட்டும் நமக்கு கேட்கும். அப்போ நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணிங்கன்னா நம்மளோட ஹார்ட் பீட் கேட்கும். மூச்சில் கான்சன்ட்ரேட் பண்ணிங்கன்னா நம்ம ஹார்ட் பீட் கேட்கும். இந்த பழக்கங்கள்லாம் வர ரொம்ப நாள் ஆகும். ஆனால் இந்த பழக்கத்தை இப்போலேருந்தே முயற்சி பண்ணணும். நான் சொல்லியிருக்கேன், பிங்கள நாடி, இடநாடி, ரைட்டு, லெஃப்ட்டு. இப்போ எனக்கு இடநாடி இன்றைக்கி வந்துட்டுருக்கு. இடநாடி வரும்போது என்ன, நான் ரிலாக்ஸ்டாக இருக்கணும், எதுவும் அவசரப்படாமல் நிதானமாக எந்த ஒரு விஷயத்தையும் யோசிக்கணுங்கிறத ஞாபகப்படுத்தும். பிங்கள நாடி வரும்போது, ரைட்டில் வரும்போது நம்ம வந்து ஒரு புதுமையாக ஒரு விஷயம் செய்யணும், இன்றைக்கி ஒரு முயற்சி பண்ணலாம், இதை பண்ணலாம்னா தைரியமாக இறங்கி பண்ணலாம். இதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க.
அது மாறிண்டே இருக்கும். ஒரே நாளைக்கு ஒரே மாதிரியே ஃபுல்லாக இருக்காது. பாருங்கள், ஒரு விஷயம் பண்ண போகிறோம், ரைட்டில் வருதா லெஃப்ட்டில் வருதா, அவசரப்படாமல் இருக்கணும். லெஃப்ட்டில் வந்தால், ரைட்டில் வந்தால் ஓகே, தைரியமாக இருந்து ஒரு விஷயத்தை நம்ம செய்யலாம். இதெல்லாம் கற்றுக்கோங்க. மூச்சில் கவனத்தை செலுத்துங்க. நாளைக்கு வந்து கார்த்தால 8:08லேருந்து 8:32 வரைக்கும் அபிஜித் நட்சத்திரம் பயன்படுத்திக்கோங்க. நல்ல விஷயங்களை திங்க் பண்ணி பிரபஞ்சத்துக்கு நமக்கு என்னெல்லாம் நடக்கணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் நடந்ததாக பிரபஞ்சத்துக்கிட்ட நன்றி சொல்லுங்கள். இதுதான் ஒரு சிறப்பு நாளைக்கு. புரிஞ்சுதா? எல்லா வயதினர், இதுக்கு ஜாதி மத பேதங்கள்லாம் கிடையாது. எல்லாத்துக்கும் பிரபஞ்சம் ஒன்று தான். புரியுதா? நிறைய முஸ்லீம்ஸ், கிறிஸ்டின்ஸ் எல்லாமே இதை வந்து கேட்டு நடந்துக்கிறாங்க. அது தப்பே கிடையாது. நம்ம முஸ்லீம், கிறிஸ்டின்ஸ் இதெல்லாம் வந்து இஷ்ட தெய்வங்கள் நம்மளாக வந்து செலக்ட் பண்ணிக்கிறது. நம்ம அம்மா சொன்னது, அப்பா சொன்னது அப்படிங்கிறது. இது இருக்குங்கிறதுக்கு ஏதாவது ப்ரூஃப் இருக்கா? இது வரைக்கும் கிடையவே கிடையாது, எதுக்குமே கிடையாது. ஆனால் பிரபஞ்சம் இருக்குல்ல, நம்மளே பார்க்குறோம்ல, எல்லாமே இருக்குல்ல. இப்போ கூட அதை 3 நாள் 6 பிளானட்ஸ் ஒரே கோட்டில் இருக்குது, எல்லோரும் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பார்த்துருந்தா இருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ பிரபஞ்சத்து மேலே நம்ம வந்து நம்பிக்கை வச்சு பிரபஞ்சத்துக்கு thanks சொல்லணும். அதற்கு சிறப்பான நேரம் தான் அபிஜித் முகூர்த்தம், இந்த அபிஜித் நட்சத்திரம் எல்லாமே. சுப முகூர்த்தம்ங்கிறது 48 நிமிஷம்தான். அதில் 2 24, 2 நாழிகை சேர்ந்தால் ஒரு முகூர்த்தம், 60 நாழிகை சேர்ந்தால் ஒரு நாள், 30 முகூர்த்தம் சேர்ந்தால் ஒரு நாள். 48 into 30 24 hours, 60 into 24 minutes அதுவும் வந்து 24 hours. இதை புரிஞ்சுக்கோங்க. நாளைக்கு ஒரு சிறப்பான நாள், மிஸ் பண்ணாதீங்க. இன்னும் நிறைய வீடியோ, நிறைய விஷயங்கள், பிங்கள நாடி, இடநாடி, இது கூட எப்படி நம்ம கிரகங்கள் நம்ம ஜாதக பிரகாரம் அது எப்படி கனெக்ட் ஆகுது, பல சூட்சமங்கள்லாம் இருக்குது. நான் ரொம்ப நாளாக ரிசர்ச் பண்ணி நேற்றுக்கு வந்து ஒரு நல்ல விஷயம் எனக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் தோணித்து எழுதி வச்சுருக்கேன். கண்டிப்பாக அந்த விஷயம் அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல். அதே மாதிரி இந்த ராசிக்கல் அந்த கல்லெல்லாம் சொல்ல, ராசிக்கல் கிடையாது, அதுக்கு பேர் ஆராஸ். அதாவது நம்மளை சுற்றி இருக்கிற எனர்ஜி 7 லேயர் நம்மளை சுற்றி இருக்குது. இந்த ஆராஸ் எப்படி பிரபஞ்சத்தோடு கனெக்ட் ஆகி நமக்கு எப்படி பாசிட்டிவான நேர்மறை எண்ணங்கள், நேர்மறையான ஒரு எனர்ஜி நமக்குள்ளே வரத்துக்கு, எதிர்மறையான ஒரு எண்ணங்கள், எதிர்மறையான சக்திகள் நம்மளை விட்டு போகிறதுக்கு அதுக்கு தான் அந்த கற்கள் யூஸ் ஆகும். ரொம்ப பவர்ஃபுல் அது. இதை போட்ட உடனே கோடீஸ்வரன் ஆகிடுவான், அதெல்லாம் போய் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. நம்ம பாசிட்டிவாக திங்க் பண்ணி பாசிட்டிவான ஒரு விஷயம் செஞ்சால் கண்டிப்பாக நீங்கள் வின் பண்ணுவீங்க. நெகட்டிவான ஒரு விஷயத்தை நினச்சி நெகட்டிவாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக தோல்வி தான் அடைவோம். இதை வந்து அடையாளம் காமிச்சு இதை வந்து பிரபஞ்சத்தோடு இருக்கிற மற்ற பிளானட்ஸ் நம்ம கூட நம்ம பஞ்சபூதங்களில் கனெக்ட் ஆகிருக்கிற இந்த உடம்பும் அந்த பிளானட்ஸையும் கனெக்ட் பண்ணி பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸை நம்ம கிட்ட இருந்து நம்மளே அறியாத நேரத்துலேயே அது ஒரு விஷயத்தை எடுக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய சக்தி அந்த கற்களுக்கு உண்டு. அதனால தான் அந்த கற்கள் வச்சு மோதிரம் போடுறது. அதோட சூட்சமம் நிறைய இருக்குது. அது கேளுங்க, நான் சொல்லித்தரேன் எல்லாருக்கும். நான் அது என்னங்கிறதையும் சஜஸ்ட் பண்ணுறேன். வாங்கி அதை கூட நீங்கள் போடலாம். என்னோடய இசையை கூட நீங்கள் கேட்கலாம். அதுவும் பிரபஞ்சத்தோட நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. ஒளி, ஒலி, கற்கள் இது எல்லாமே இருக்குது. நமக்கு ஒளியே தெரியும், கற்கள் தெரியும், இசையே தெரியாது. அதுதான் நான் சொல்லியிருக்கேன். இது எல்லாமே கேளுங்க. நான் கொடுத்து மியூசிக் வாங்கினோமே, நாளைக்கு இந்த மியூசிக்கை போட்டு இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் அதை கேளுங்க. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக. சுந்தரானந்தர் நமோ நமக. என் தாய் தந்தைக்கு நன்றி, என் குருமார்களுக்கு நன்றி, என் ஆன்மாவிற்கு நன்றி, என் மனதிற்கு நன்றி. இறை ஞானம், உடல் ஆரோக்கியம், மன நிம்மதி, நீண்ட ஆயுள், சகல ஐஸ்வர்யங்கள், நல்லொழுக்கம் தந்து என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் பிரபஞ்சத்திற்கு நன்றி நன்றி நன்றி. உங்கள் அனைவருக்கும் நன்றி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நற்பவி நற்பவி நற்பவி.